நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் 9 இறைவார்த்தை 18 நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை, எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று சங்கீதக்காரன் எப்படி கடவுள் அனைவரையும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறார் என்பதையும், நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் எப்படி கண்ணோக்கி நமக்கு மறுவாழ்வு, ஒரு புதிய வாழ்வை கொடுக்கிறார் என்பதனையும் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த நாளில் நற்கருணை ஆராதனை வாயிலாக ஆண்டவருடைய அருளையும் ஆசிரையும் பெற்றுக்கொள்வதற்காக நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த வேளையில் பெற்றவர்கள் உற்றவர்கள் நம்மை மறந்தாலும் நம்ம என்று மறவாத கடவுள் நினைத்து இந்த ஆராதனை பாடல் வாயிலாக ஆண்டவரை ஆராதித்து ஆர்ப்பரித்து புகழ்ந்து பாடுவோம்.
ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை ஆண்டவராம் இயேசுவுக்கே ஆராதனை, இரக்கத்தின் ஆண்டவர்க்கே ஆராதனை, ஆண்டவராம் இயேசுவுக்கே ஆராதனை, இரக்கத்தின் ஆண்டவர்க்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை ஆண்டவராம் இயேசுவுக்கே ஆராதனை, இரக்கத்தின் ஆண்டவர்க்கே ஆராதனை.
ஆம் ஆண்டவரே, ஆராதனைக்குரியவரே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, இது ஒவ்வொரு நாளும் உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு அருள்மழையாக நீர் கொடுத்து வருகிற உம்முடைய மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உண்பதும் உழைப்பதும் எங்களுடைய திறமையினால் அல்ல ஆண்டவரே, நாங்கள் வாழ்வது எங்களுடைய உழைப்பினால் அல்ல, மாறாக உம்முடைய கிருபையினால் உம்முடைய இரக்கத்தினால் நாங்கள் உயிர் வாழ்கிறோம் ஆண்டவரே என்கிற அந்த இறை வார்த்தைக்கு இணங்க கடவுளுடைய பேர் இரக்கத்தை நாம் நினைத்து இது நம் மத்தியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நற்கருணை ஆண்டவரை நாம் ஆராதித்து ஆர்ப்பரித்து புகழ்ந்து பாடுவோம்.
பரலோக தந்தைக்கு ஆராதனை, பரமனாம் இயேசுவுக்கே ஆராதனை. பரலோக தந்தைக்கு ஆராதனை, பரமனாம் இயேசுவுக்கே ஆராதனை.
பரலோக தந்தை
பரிசுத்த ஆவிக்கே ஆராதனை, பணிந்து குனிந்து ஆராதனை.
இயேசுவே
பரிசுத்த ஆவிக்கே ஆராதனை, பணிந்து குனிந்து ஆராதனை. ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை ஆராதனை. ஆண்டவராம் இயேசுவுக்கே ஆராதனை, இரக்கத்தின் ஆண்டவர்க்கே ஆராதனை. ஆண்டவராம் இயேசுவுக்கே ஆராதனை, இரக்கத்தின் ஆண்டவர்க்கே ஆராதனை.
ஹalleluya, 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 ஹalleluya.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நாளில் உம்முடைய பிரசன்னத்திற்கு முன்பாக எங்களை ஒன்று சேர்த்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே,
ஒவ்வொரு நாளும் உம்முடைய இரக்கத்தை நீர் எங்களுக்கு மழையாக நீர் பொழிந்து வருகிற உம்முடைய மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி இயேசுவே.
இயேசுவே தெய்வமே, இதோ இந்த நாளில் இதோ எங்களுடைய தேவைகளுக்காக உம்மை நாங்கள் அணுகி வந்திருக்கிறோம்.
நாங்கள் வெறுமையாய் செல்லாதபடி, ஆண்டவரே வந்த வண்ணம் செல்லாதபடி உம்முடைய வல்லமையினால் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படியாய், எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தருளும்படியாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் மன்றாட்டுக்கு நீர் பதில் தருவீராக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே,
ஆமென்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் 19 இறை வார்த்தைகள் 7 முதல் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது என்று சொல்லி அங்கு கடவுளுடைய அந்த திருச்சட்டம், கடவுளுடைய வார்த்தை எப்படி நமக்கு வாழ்வு கொடுக்கிறது, அது எப்படி நமக்கு ஒரு ஞானத்தை அருளுகிறது என்பதை குறித்து சங்கீதக்காரன் ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறான். பாருங்க, ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது. இப்போ இன்றைக்கு பாருங்க, நம்முடைய உலகத்தில் பார்க்கிறோம், ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சட்டம் இயற்றுறாங்க. இப்போ 50 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சட்டம் நம்முடைய வாழ்வோடு தொடர்பை ஏற்படுத்தலை, ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கலை. அப்போ என்ன பண்ணுறோம், நாம் கூடி வர்றோம், கூடி வந்து அந்த சட்டத்தை பற்றி விவாதிக்கிறோம். விவாதிச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சட்டத்தை நாம் ஏற்கனவே ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏற்படுத்தி வைத்த உருவாக்கிய அந்த சட்டத்தை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப, மக்களுடைய வாழ்க்கை நிலைக்கு ஏற்ப சட்டங்களை நாம் புதுப்பித்துக் கொள்கிறோம். அப்போ மனிதன் இயற்றக்கூடிய சட்டம் அது அரசியலமைப்பு சட்டமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்பங்களாக இருக்கலாம், ஏன் திருச்சபையில் கூட இருக்கலாம். என்ன நடக்குது அப்படின்னா, மனிதன் ஏற்படுத்தக்கூடிய சட்டங்கள் அல்லது விதிமுறைகள் அதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, அது நாளுக்கு நாள் மாறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது நிறைவல்ல. இன்னைக்கு ஒருத்தருக்கு நிறைவை கொடுக்கிறது, நாளைக்கு பார்த்தா அதே நபருக்கு அது நிறைவை கொடுக்கல, அது ஒரு தொடர்பற்ற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது. மோயிசன் காலத்தில் கொடுக்கப்பட்ட சட்டம் இன்றைக்கு வரைக்கும், இந்த உலகம் முடிகிற வரைக்கும் என்ன செய்யப்பட போகிறது அப்படின்னா, இந்த சட்டம் நமக்கு நிறைவை கொடுக்கிறது. இப்போ சட்டம்னா என்ன? நம்ம 10 கட்டளைகள் தான் பழைய ஏற்பாட்டினுடைய பின்புலத்தில் பார்க்கின்ற பொழுது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சட்டமாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் ஒரே ஒரு கட்டளையை கொடுக்கிறார். அந்த ஒரு கட்டளை என்ன அப்படின்னா, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்கிற அந்த உன்னதமான கட்டளை. அப்போ அந்த அன்புல நிறைவு இருக்கிறது, அந்த அன்புல ஒரு முழுமை இருக்கிறது, அன்புல ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த இடத்துல அன்பு பொறாமைப்படாது. ஏன்னா அப்படியே பட்டியலிடுகிறார். நம்ம பவுலடியார் பட்டியலிடக்கூடியதை நம்ம பார்க்கிறோம்.
அப்போ அந்த அன்பு கட்டளை ஒரு நிறைவை, ஒரு வளமான வாழ்வை வந்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதான் இங்கே வந்து தாவீதரசர் ரொம்ப அழகாக சொல்றார். என்ன அப்படின்னா, மனிதன் இயற்றக்கூடிய சட்டங்கள் நிறைவு அல்ல, அது முழுமை அல்ல, மாறாக ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது. அடுத்து பாருங்க, அது புத்துயிர் அளிக்கின்றது. இந்த பைபிள், இந்த விவிலியம், இறை வார்த்தை, இது ஆண்டவருடைய கட்டளை, ஆண்டவருடைய வார்த்தை. அப்போ இந்த வார்த்தையை வாசிக்கிறப்ப நம்முடைய வாழ்வை அப்படி புத்துயிர், ஒரு ஒரு என்ன புது படைப்பாக மாற்றுகிறது. நம்ம வந்து பைபிளில் வாசிக்கிறோம், வார்த்தையினால் புதுப்பிறப்பு அடைய. இப்போ தவக்காலத்தில் வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். தவக்காலத்தில், அருளின் காலத்தில், இரக்கத்தின் காலத்தில், மன்னிப்பின் காலத்தில், மாட்சிமையின் காலத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். அப்போது இந்த மாட்சிமையை பெற்றுக்கொள்ள, அல்லது கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்ள, கடவுளுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள நமக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கணும், வாழ்வாக்கணும். ஏன் வாசிக்கணும்? வாசிக்கிறது நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குது? ரொம்ப அழகாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது என்ன அப்படின்னா, அது புத்துயிர் அளிக்கின்றது. அப்போ இழந்து போய் இருக்கிறோம், நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறோம், தளர்ந்து போய் இருக்கிறோம், சோர்ந்து போய் இருக்கிறோம், எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, இனிமே வாழ்க்கையில் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு கதியில நம்ம நின்று கொண்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம இறை வார்த்தை விவிலியத்தை எடுத்து வாசிக்கிறப்ப இந்த இறை வார்த்தை என்ன செய்யுது அப்படின்னா, நம்முடைய வாழ்வை அப்படியே செழுமைப்படுத்துகிறது, நம்முடைய வாழ்வை அப்படியே வளமாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, கடவுளுடைய சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கிறது. அடுத்து பாருங்க, ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது. இப்ப கடவுளுடைய சட்டங்கள், கடவுளுடைய விதிமுறைகள் நம்பத்தக்கவை. இப்ப இன்னைக்கு நாம எல்லாம் வந்து ஒரு விதிமுறை வச்சிருக்கிறோம், குடும்பத்தில் வச்சிருக்கிறோம், அல்லது வந்து சமூகத்தில் வச்சிருக்கிறோம். இந்த விதிமுறைகள்லாம் ஆளுக்கு ஆளு மாறுபடுது. காசு கொடுத்தா ஒன்று, காசு கொடுக்கலனா ஒன்று, பிடிச்சா ஒன்று, பிடிக்காட்டி ஒன்று. என்ன செய்யுது அப்படின்னா, இந்த விதிமுறைகள் வந்து அதனோட நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்துது. ஆனால் இங்க பாருங்க, ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது. வாக்குறுதி கொடுக்கிறார், நான் உன்னை விட்டு விலகும் முதல் உன்னை கைவிடுவதும் இல்லை, வாக்குறுதி கொடுக்கிறார். இப்போ நீங்களும் நான் வாக்குறுதி கொடுக்கிறோம், நண்பர்கள்ட்ட வாக்குறுதி கொடுக்கிறோம், தோழர்கள்ட்ட வாக்குறுதி கொடுக்கிறோம், தாய் தந்தையிட்ட சொல்றோம், அம்மா கடைசி வரைக்கும் நான் உன்னை கண்கலங்கமாக பாதுகாத்துக்கோமா, எந்த முதியோர் அனுப்ப மாட்டோமா அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வாக்குறுதி கொடுக்கிறோம். திருமணத்தில் வாக்குறுதி கொடுக்குறீங்க, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருப்பேன் வாக்குறுதி கொடுக்குறீங்க. ஆனால் என்ன நடக்குது? 3 மாதத்துல, 6 மாதத்துல, 1 வருடத்துல பிரிந்து போகக்கூடிய ஒரு நிலை. அப்போ கடவுளுடைய வாக்குறுதி என்ன நடக்குது அப்படின்னா நம்பத்தக்கதாக இருக்கிறது.
தொடக்கத்தில் கொடுத்த வாக்குறுதி இன்று வரை நம்முடைய வாழ்வில் அது நிறைவேறி கொண்டே இருக்கிறது. அப்போ மனிதன் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி மாறலாம், ஆனால் ஆண்டவருடைய வாக்குறுதி ஒருபோதும் மாறாது, அது நம்பத்தக்கது என்று சங்கீதக்காரன் எடுத்துரைக்கிறான். அது மட்டுமல்ல, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. குழப்பம், என்ன செய்யணும்னு தெரியல, குடும்பத்தில் அப்படியே ஒரே கூச்சல், முடிவெடுக்க முடியலை. அந்த நேரத்தில் இறை வார்த்தை வாசித்தோம் அப்படின்னா அந்த குழப்பத்திற்கு தேவையான விடுதலையை, ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஒருவேளை ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் துன்பத்தில் பொருளாதார நெருக்கடியில் இருக்கலாம். அந்த சூழல்ல இந்த ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறப்ப ஞானம், படித்தவங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு அறிவு, ஐயோ எனக்கு ஒன்றுமே இல்லைப்பா, நான் தத்திப்பா, நான் ஒரு முட்டாளுப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆண்டவருடைய வார்த்தையை ஒரு எளிமையா சாதாரண ஒரு சாமானியன் கூட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாசிக்கின்ற பொழுது இந்த இறை வார்த்தை நமக்கு ஞானத்தை வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக தவக்காலத்தில் நாம் பயணித்து கொண்டு இருக்கிறோம். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பற்றி கொள்வோம். எப்படி அப்பத்தின் வடிவில் ஆண்டவர் எழுந்தருளி இருக்கிறாரோ, உயிரோடு இருக்கிறாரோ, பிரசன்னமாகி இருக்கிறாரோ, அதே போல இந்த வார்த்தையிலும் விவிலியத்திலும் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அதான் புத்துயிர் அளிக்கின்றது. ஆகவே இந்த தவக்காலத்துல தெய்வமே, சோர்ந்து போன என்ன, இழந்து போய் நிற்கக்கூடிய என்ன, நிற்கதியற்று நிற்கக்கூடிய என்னுடைய வாழ்வை எனக்கு என்னுடைய வாழ்க்கையில உம்முடைய வார்த்தை புத்துயிர் தரட்டும், புது வாழ்வு கொடுக்கட்டும். நீர் உம்முடைய வார்த்தை நம்பத்தக்கது, உம்முடைய வார்த்தையை நான் பற்றி கொள்கிறேன் என்கிற அந்த மனநிலையோட நாம் இந்த ஜெப வழிபாட்டிற்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். இனி வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக நம்முடைய நற்கருணை ஆராதனையில் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக விண்ணப்பங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் ஆபிரகாம் அவருடைய குடும்பத்திற்காக நம்முடைய ஜெப கருத்துக்களை விண்ணப்பங்களை ஏறெடுக்க போகிறோம். ஆகவே எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் இந்த நபரை நான் அப்படி நம்முடைய மனதில் கொண்டு வந்து அவருடைய ஜெப கருத்துக்களுக்காக விண்ணப்பங்களுக்காக மன்றாடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நல்ல நாளில் ஆபிரகாம் என்கிற மகனை ஆண்டவரே உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இம்மட்டுமாய் நீர் அவரை பாதுகாத்த கிருபைக்காக, வழிநடத்திய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவரை உம்முடைய குடும்பத்தாரையும் நீரே கரமெடுத்து பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே இயேசுவே, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்னீரே, அந்த இறைவார்த்தைக்கிணங்க சக்கேயுடைய வீட்டிற்கு எப்படி நீ மீட்பை கொடுத்தீரோ, விடுதலையை கொடுத்தீரோ, சமாதானத்தை கொடுத்தீரோ, அதே போல இந்த ஆபிரகாம் என்கிற அந்த சகோதரருடைய குடும்பத்திலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிணக்குகளும் கருத்து வேறுபாடுகளும் ஆண்டவருடைய வல்லமையினால் வேரோடு அப்புறப்படுத்தும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இவர்களுக்கு தேவையான அமைதியை தாரும், ஒற்றுமையை தாரும், மன நிறைவை நிம்மதியை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே தகப்பனே, இவர்கள் செய்யக்கூடிய வேலையினை ஆசீர்வதியும், நிரந்தர வேலை வாய்ப்பையும் நல்ல வருமானத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் இவர்களுக்கு தந்திரளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த குடும்பத்தாருக்கு தேவையான எல்லா விதமான பரிபூர்ண ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாய் தந்திரளும்படியாய் மன்றாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரை மீட்பெருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே,
ஆமென். அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா.
பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது ஸ்ரீனிவாஸ் என்கிற அந்த சகோதரருக்காக அவர் தெலுங்கானாவிலிருந்து நமக்கு அவருடைய ஜெப கருத்துக்களை நமக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அவர் குறிப்பாக அவருக்கு நல்ல உறக்கம் இல்லை, அடிக்கடி ஃபிட்ஸ் வருது, அதேபோல் தலைவலி பயங்கரமாக அவருக்கு வந்து இருக்கிறது, உடல் வலி என்று பல்வேறு விதமான உடல் சார்ந்த நோய்களை அவர் வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆக இந்த நேரத்தில் அந்த சகோதரரை, அந்த ஸ்ரீனிவாசன் என்கிற அந்த சகோதரரை அப்படி நம்முடைய மனக்கண் முன்பாக கொண்டு வந்து கடவுள் அவரை ஆசீர்வதிக்கணும், அவருக்கு தேவையான நல்ல உடலுள்ள சுகத்தை கொடுக்கணும், பரிபூர்ண நலனை தரணும்னு சொல்லி நாம் வந்து ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நல்ல நாளில் ஸ்ரீனிவாஸ் என்கிற அந்த சகோதரருக்காய் நாங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவரே, இந்த வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சகோதரை நீர்தாமே தொட்டு சுகப்படுத்தும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விவிலியத்தில் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்ட நபர்களை நீர் தேடிச் சென்றீர், அவர்களை நீர் தொட்டு சுகப்படுத்தினீர் ஆண்டவரே. இதோ உம்முடைய ஆணி பழுதேற்ற கரத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தத்தினால் ஆண்டவரே இந்த மகனை தொடும்படியாய், சிரசு முதல் பாதம் வரை ஆண்டவரே உம்முடைய இரத்தம் இவரை ஆசீர்வதிக்கும்படியாய், இவருடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உடல் சார்ந்த நோயில் இருந்தும் ஆண்டவரே இவருக்கு பரிபூர்ண விடுதலையை கொடுத்தருளும்படியாய், சுகத்தை தந்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
பச்சிலையோ மருந்தோ சுகம் கொடுக்கவில்லை, மாறாக உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சுகம் கொடுக்கிறது என்று நாங்கள் விவிலியத்தில் வாசிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அந்த வார்த்தைக்கு இணங்க தெய்வமே, இதோ மருத்துவர்கள் கைவிட்டாலும், மருந்து மாத்திரைகள் ஆண்டவரே பயன் கொடுக்காமல் போனாலும், பலன் அளிக்காமல் இருந்தாலும், உம்முடைய வார்த்தை எங்களுக்கு புத்துயிர் கொடுக்கிறது ஆண்டவரே.
ஆமென்.
உம்முடைய வார்த்தை எங்களை திடப்படுத்துகிறது ஆண்டவரே.
ஆமென்.
உம்முடைய வார்த்தை எங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறது ஆண்டவரே என்று நாங்கள் நம்புகின்றோம் தகப்பனே.
ஆமென்.
இதோ இந்த ஸ்ரீனிவாஸ் என்கிற மகனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை அனுப்பி பரிபூர்ண உடல் சுகத்தை கொடுத்துள்ளபடியாய், இயல்பு வாழ்க்கை வாழ வேண்டிய அந்த வல்லமை அவருக்கு நிறைவாய் தந்துள்ளபடியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே,
ஆமென்.
அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஹர்ஷிதா மரியா என்கிற அந்த சிறுமிக்காக ஜெபிக்க இருக்கிறோம். காய்ச்சல் ஒரு வாரம் தொடர் காய்ச்சலினால் அவதிப்பட்டு வர்றாங்க. இந்த நேரத்தில் மருத்துவர்கள் மருந்து மாத்திரைகள் தோற்று போகலாம். அவங்க நம்பிக்கையோட என்னோட ஜெபத்தை நாடி வந்திருக்கிறாங்க. ஆகவே அந்த மகளுக்காக நம்ம இந்த நேரத்தில் நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்களை ஏறெடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த வேளையில் ஹர்ஷிதா மரியா என்கிற அந்த மகளை உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
இயேசுவே ஆண்டவரே, இந்த ஒரு வாரமாக காய்ச்சலினால் அவதிப்பட்டு வரக்கூடிய இந்த வேளையில் மருந்து மாத்திரைகளை எடுத்தும் பலன் கொடுக்கவில்லை ஆண்டவரே. தெய்வமே, அன்று எவ்வாறு பேதுரு மாமியார் காய்ச்சலால் அவதிப்பட்ட பொழுது நீர் அவரை தேடிச் சென்று ஆண்டவரே அந்த காய்ச்சலை கடிந்து கொண்டீரோ. ஆண்டவரே, பேதுரு மாமியார் உடனே உமக்கு எப்படி உபசரித்தாளோ அதே போல் அன்பு தகப்பனே, இதோ இந்த மகளை நீரே தொடும்படியாய் ஆண்டவரே, இந்த காய்ச்சலை நீர் கடிந்து கொள்ளும்படியாய் விரைவில் சுகமடைந்து இயல்பு வாழ்க்கை வாழ வேண்டிய அந்த வல்லமையை, ஆற்றலை அவருக்கு நிறைவாய் தந்திரளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்பு தகப்பனே, இந்த மகளை உமக்கு சாட்சியாய் நிலைநிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆமென்.
இதோ உம்முடைய வான தூதர்கள் இவருக்கு அரணும் கோட்டையுமாய் இருப்பார்களாக.
ஆமென்.
அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறையான விளைவுகள், செயல்கள் எதுவும் அணுகாதபடி உம்முடைய பிரசன்னத்தினால் இவரை நீர் புடை சூழ்ந்து நிற்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எந்த விதமான தீங்கும் பொல்லாப்பும் இவரை தாக்காதபடி நீரே காத்தருள வேண்டுமென, நீடு ஆயுள் இவருக்கு கொடுத்தருள வேண்டுமென, வளமான எதிர்காலத்தை இவருக்கு தந்திருள வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆமென். அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டித் தருவேன் என்றவரே.
இயேசுவே
மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டித் தருவேன் என்றவரே. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. மாண்பு எரிவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.